வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த அனுபவம், இந்த வீடியோ தொகுப்புடைய அந்த அனுபவம் ரொம்ப ரொம்ப மெய்சிலிருக்க வைக்கக்கூடிய ஒரு அனுபவங்க. நிறைய பேர் அமானுஷ்யத்தை பார்த்து பயந்துக்கிட்டே இருக்காங்க. எனக்கும் ஆரம்பத்தில் பயமாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் எனக்கு சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நான் உற்று பார்க்க போகும்போது தான் சில விஷயங்கள் ஆன்மாக்கள் நம்மக்கிட்ட சொல்ல வராங்க அப்படின்னு சொல்கிறத என்னால் புரிஞ்சுக்க முடியுது. சரி, இப்போ தான் நீங்கள் ஆத்ம பிரகாஷ் youtube சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை தட்டி, அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய புதிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி, இந்த ஆவி ஆத்மா இதெல்லாம் கொஞ்சம் ஒரு நிமிஷத்துக்கு நம்ம தள்ளி வச்சுட்டு, கதிரேசன் ஐயா அற்புத மகான், அவரை எப்படியெல்லாம் கூப்பிடலாம் தெரியுங்களா? அப்பாவாக கூப்பிடலாம், ஃப்ரெண்டாக கூப்பிடலாம், என்ன வேணால் கூப்பிடலாம் அவரை. அவர் என்ன வேணால் நம்மளுக்கு வந்து நம்ம கூட இருப்பார். ஒன்றும் இல்லை, நாளைக்கு வியாழக்கிழமை சரியாக 4:30லேருந்து சரியாக 4:30லேருந்து 4:50 வரைக்கும் உங்கள் வீட்டில் தனியாக ஒரு அறையில் உட்காந்துக்கோங்க. முக்கியமாக குளிச்சிருக்கணும். நெத்தி நிறைய விபூதி விட்டுட்டு அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுடைய புகைப்படம் நீங்கள் கூகுளில் போய் கதிரேசன் ஐயா அப்படின்னு அடிச்சிங்கனாவே அவருடைய புகைப்படம் வரும். ஐயாவுடைய புகைப்படத்தை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுட்டு, இல்லையா மொபைல் ஃபோனில் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு, ஃபோட்டோவாக இருந்தால் ஃபோட்டோவாக இருக்கட்டும், மொபைல் ஃபோனில் அந்த பிக்சரை வியூ பண்ணி பார்த்துட்டு நல்லா கண்ணை மூடி அவருடைய மந்திரமான ஓம் வம ஓம் வம சத்குரு கதிரேசனையா குருவடி சரணம் திருவடி சரணம், இந்த மந்திரத்தை உங்களால் எவ்வளோ நேரம் முடியுமோ மனதுக்குள்ளேயே சொல்லணும், வாய் விட்டு சொல்லக்கூடாது. ஐயாவுடைய அந்த அனுகிரகம், அந்த உணர்வு அப்படியே உங்களை மெல்ல வந்து அவர் அப்படியே தொட்டுட்டு போகிறது, அந்த இடத்துல அவர் என்னென்ன அற்புதங்கள் நிகழ்த்துவாருன்னு சொல்கிறத நாளைக்கு எனக்கு வாய்ஸ் மெயிலாக நீங்கள் எல்லாரும் கொடுக்கணும். இந்த வீடியோ எப்போ கேட்குறீங்களோ, நாளைக்கு வியாழக்கிழமை, இந்த வீடியோ இன்றைக்கி புதன்கிழமை இரவுக்குள்ளே உங்களுக்கு வந்துடும்னு நினைக்கிறேன். வியாழக்கிழமை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், 84 386 18 44 7. இந்த நம்பருக்கு உங்களுடைய அனுபவத்தை நீங்கள் எனக்கு வாய்ஸ் மெயிலாக வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறீங்க. சரியா? இது நடக்கும் சத்தியம்.
அவர் அற்புத மகான்ங்க. எனக்கு மட்டும் அற்புதம் செய்ய மாட்டார், டெடிக்கேஷனோட உட்காந்திங்கன்னா உங்களுக்கும் அற்புதம் செய்வார். சரி, நம்ம டைரெக்டாக தொகுப்புக்குள்ளே போயிடலாம். ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடிங்க, இருக்கு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி, 2 இல்லை ஒரு 3 வருஷம் இருக்குங்க. நம்ம சேனலில் கூட இன்றைக்கும் அந்த வீடியோ இருக்குங்க. நாங்கள் ஒரு ஸ்கூலில் போய் ஒரு லைவே போட்டிருப்போம். ஆவிகளை பற்றியான தேடல்களில் முதல் முதல் youtube சேனலில் அந்த ஹண்டர் வீடியோவில் லைவ் போட்டது நம்ம தான். அந்த லைவ் இன்றைக்கி இருக்குது, நீங்கள் போய் பார்க்கலாம். அந்த லைவெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஒரு நாள் என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருக்கார். அவர் பேர் வந்து பட்டாபி. ஆரம்ப காலத்துலேருந்து என்னுடைய வீடியோக்கள் பார்க்குறவங்களுக்கு அந்த பேர் பரிச்சயமான பேர். இப்போவும் நலமாக இருக்கார். இப்போ ஆஸ்திரேலியாவில் இருக்கார். அவரோட ஒரு அனுபவம் ஏற்பட்டதுங்க. அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஆவிகள் மீது அவருக்கும் பெரிய பற்று, ஒரு அன்பு. ஏன்னா அவருடைய தகப்பனார் சின்ன வயசுல இழந்தவர். அதனால் அவங்க தகப்பனாரோட பேசணும்னு சொல்கிறதுக்காக தான் என்கிட்ட அறிமுகமானார். ஆனால் சின்ன வயசுலேருந்து அவர் எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட். அவர் வீடியோக்கெல்லாம் போட்டதுக்கப்புறம் நான் இந்த துறையை சார்ந்தவன் சொல்கிறதுக்காக என்கிட்ட இன்னும் நட்பை ரொம்ப பலப்படுத்திக்கிட்டாருன்னு சொல்ல கூட சொல்லலாம். அதுதான் சரியாக இருக்கும். அவன் என்ன பண்ணாருன்னா, அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு பொண்ணு இவர் லவ் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காருங்க. மானசீகமாக, எப்படின்னா ஒன் சைடான்னு வச்சுக்கோ, நான் டீசெண்டாக சொல்கிறேன், மானசீகமாக இவர் ஒன் சைடாக லவ் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அந்த பொண்ணு இறந்துருச்சு. என்ன ரீசன்னே தெரியல. இவர் தினமும் அந்த மாடியிலேருந்து ஆப்போசிட் மாடி பார்க்குறது, அந்த பொண்ணு வர்றது, இவர் கை காட்டுறது, இவங்க வெளியே வந்து என்ன சொல்கிறது, அந்த பொண்ணு தூரமாக இருந்தால் இவர் தூரமாக இருந்து பார்த்துட்டு போவார். நான் போய் பேசுறதுல வெறும் சைகைகளே இருக்கும். ஆனால் அந்த பொண்ணு இவர் மேலே, இவர் பார்க்கக்கூடிய நேரத்துக்கு அந்த பொண்ணு வந்து பார்த்துருக்கு. இதை நம்ம லவ்னு எடுத்துக்கிறதா இல்லை வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டை எடுத்துக்கிறதான்னு எனக்கு தெரியல. பட் அவருடைய இந்த வீடியோ அவரும் பார்த்துட்டு இருப்பார். ஏன்னா ஃபோன் பண்ணி திட்டாதப்பா, இப்போ இந்த வீடியோ மூலியமாகவே சொல்லிக்கிறேன். அப்போது அவர் அந்த பொண்ணு இறந்ததுக்கு பிறகு இவர் ரொம்ப சோகத்தில் இருந்தார். அவரை அடிக்கடி நான் சந்திக்கும் போகும்போதெல்லாம் ரொம்ப முகம் ரொம்ப தொய்வாக, ரொம்ப தொங்க போட்டுட்டு என்னமோ பறி கொடுத்தப்ப என்னையா ஆச்சு உனக்கு, என்னையா பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது, ஜி இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க அப்படின்னு. சரிங்க ஜி, ஒரு நாள் நம்ம பேசுவோம் அப்படின்னு. அவர் உடனே பேசணும்னு அந்த நேரத்தில் என்கிட்ட சொல்கிறார். நான் கேட்குறேன், ஐயாட்ட கேட்கணும், அவருடைய அனுகிரகத்தில் தான் எனக்கு இதெல்லாம் இந்த விஷயங்கள்லாம் என்னால் உணர முடியுது, பயணிக்க முடியுது. தனிப்பட்ட நபரில் நான் ஒரு ஜீரோ. எனக்கு அற்புதமகான் கதிரேசன் ஐயா அவர்கிட்ட கேட்கணும். அவர்கிட்ட பேசிட்டு நான் காரை எடுத்துகிட்டு நான் கொஞ்சம் வெளியே போயிட்டுருக்கேன். போகும்போது நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, எல்லா கார்லேயுமே நம்ம பார்க்கிங் லைட் வந்து நம்ம வந்து ஹையாக அடிப்போம் தெரியுங்களா, டிம் பண்ணி காமிப்போம்ல. நான் டிம் பண்ணி ஒரு இடத்துல போய் ஒரு இடத்துல ஸ்பீடாக போயிட்டுருக்கேன். அந்த இடத்துல காட்டிகிட்டே இருக்கேன்.
காட்டிகிட்டே இருக்கும் போது சின்ன எழுத்துக்கள் வருதுங்க. குருநாதர் எனக்கு எப்படி சொல்ல பாரு, சின்ன பட்டாபி பத்திரம் அப்படின்னு வருது. நான் காரை திருப்பிட்டு ஸ்பீடாக திருப்பிட்டு வண்டியை சாஞ்சிருக்கணும். எனக்கு என்னடா ஒரு பக்குன்னு ஆயிடுச்சு, ஐயா ஏன் இப்படி சொல்கிறாரு அப்படின்னு அவனுக்கு ஃபோன் பண்ணுறேன். ஆகாவலி ஃபோன் எடுக்கவே இல்லைங்க. திரும்ப திரும்ப ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கேங்க. கிட்டத்தட்ட ஒரு 31 முறைக்கு மேலே அடிச்சிருப்பேன். நான் ஏன் இனியும் சொல்கிறேன்னா, அவனோட மொபைல் நான் கடைசியாக எடுத்து பார்க்கும்போது 31 வாட்டி கால் என்னோட கால் வந்திருக்கு. அடிச்சுக்கிட்டே இருக்க, எடுக்கவே எடுக்கவே இல்லை. அப்புறம் வீட்டுக்கே போயிடலன்னா காரை திருப்பிட்டு மறுபடியும் வீட்டுக்கு போகிறேன். வீட்டுக்கு போனோடனே லாக்கில் இருக்குது, அவனோட வீடு லாக்கில் இருக்குது. எங்கே இருக்கானே தெரியல, ஒன்றும் புரியலையே அப்படின்னு ஐயா கிட்ட பிரார்த்தனை நிற்கிறேன். என்ன குருநாதா என்னது இது, நீங்கள் உணர்த்தினீங்க, ஏதாவது விபரீதமாக நடந்துட போக போகுது அப்படின்னு. சரி மாடிக்கு போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு மாடிக்கு போனால் கரெக்டாக உட்காந்துருக்காங்க. ஒரு சின்ன கேண்டில் ஏற்றி வச்சுட்டு, இந்த ஒய்ஜா போர்டு மாதிரி அமேசானில் ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சுட்டு, தலைவர் அந்த பொண்ணை நினச்சி வா வான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்காரு. கண்ணீர் மல்க நான் போகும்போது கண்ணை மூடிட்டு அப்படியே அழுதுட்டு இருக்காரு. எனக்கு அந்த இடம் அந்த சூழல் வந்து சரியில்லைன்னு சொல்கிறது என்னால் உணர முடிஞ்சுது. எப்போதுமே மாடி நீங்கள் வந்து தனியாக இருக்கும் போதெல்லாம் உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய முடிகள், உங்களுடைய ஆழ் மனது நினைவுகள், இதெல்லாம் பயம் திடீர்னு பயம் வருதுன்னா அந்த இடத்துல ஒரு நெகட்டிவான விஷயம் இருக்குன்னு அர்த்தம். நான் சொல்கிறேன், டே எந்திரிடான்னு சொன்னேன், எந்திரிச்சிட்டாப்ல. என்ன உனக்கு எப்படி தெரியும்? அதெல்லாம் விட்டுடு, இது என்ன வேலை பண்ணிட்டு இருக்க, நான் தான் பேசலான்னு சொன்னேன்ல, நீ கேட்க மாட்டிய. இல்லைடா அவளை இப்போ இல்லை, அதாவது என்னை மறக்க முடியல, எனக்கு வந்து அவளை பார்க்கணும் போல இருக்குது, உன்னால் எல்லாம் முடியும், பேச முடியும், அது எனக்கு கொஞ்சம் கற்றுக்கூட அப்படின்னு ஒரு பைத்தியம் மாதிரி அப்படியே பெணாத்திக்கிட்டே இருக்கேன். நான் சொன்ன அந்த போர்டெல்லாம் தூக்கி போட்டு வாடான்னு சொல்லி அவன் திரும்ப கூட்டிகிட்டு போகிறேன். காரில் உட்கார வச்சு, சரி கொஞ்ச நேரம் மேட்டுப்பாளையம் வரைக்கும் நம்ம ரவுண்டு போய் தரலாம் வான்னு சொல்லிட்டு அவனை உட்கார வச்சுட்டு நானும் அவனும் ரவுண்டு போகிறோம். கரெக்டாக காரமடை தாண்டோடனே அங்கே ஒரு பரோட்டா கடை இருக்குங்க, ரெகுலராக நாங்கள் சாப்பிட்ற கடை. நான் போகும் அந்த ஏரியாவில் நான் போகும்போது என்னோடய ஒர்க் விஷயமா போகும்போது நான் சாப்பிடுவேன். அவன் தான் ஃபஸ்ட் டைம் அந்த ஹோட்டலுக்கு. அந்த ஹோட்டல் கரெக்டாக மணி இருக்குங்க, ஒரு 11 மணி இருக்கும். மூடுற டைம் நாங்கள் போகிறோம். போனோடனே சாப்பிட்டுட்டு இருக்கோம். சாப்பிட்டுட்டு இருக்கும் போகும்போது இவனுடைய சாப்பாடு சாப்பிடக்கூடிய வித்தியாசம் ஒரு பொம்பளை மாதிரி சாப்பிட்டாங்க. எனக்கு அது நான் பார்த்துட்டேன். எனக்கு சப்ளை பண்ண அந்த அண்ணனும் பார்த்துட்டு அவரும் ஒரு மாதிரி பார்க்குறாரு, என்கிட்ட பேசணும்னு நினைக்கிறாரு. பட் நானும் சாப்பிட்டுட்டு இருக்கேன். அவனுக்கு பின்னாடி போய் சைகை காட்டுறாரு, என்ன வித்தியாசமாக இருக்க ஆள், என்ன அந்த மாதிரியா, ஒரு வேற திருநங்கை மாதிரியா அப்படின்னு கேட்குறாரு என்கிட்ட. இல்லை ஒரு அது இன்றைக்கும் அந்த காட்சி இருக்குதுங்க நண்பர்களே. இன்றைக்கும் அந்த காட்சி நான் இப்போயும் நான் கண்ணை மூடி பார்க்கும் போது அந்த காட்சி ஓடுது. ஒரு பெண் சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி உணவு எடுத்து சாப்பிட்றான். ஆனால் மற்றபடி பேசுகிறது எல்லாமே ஆணுடைய ஆக்டிவிட்டீஸாகவே இருக்குது. இது என்னடா இது அப்படின்ட்டு ஒரு உட்கார வச்சுட்டு போகிறேன். உட்கார வச்சுட்டு போகும்போது சம்மந்தமே இல்லாமல் ஒரு விஷயம் பேசுனாங்க. எனக்கு இன்றைக்கும் அது ஞாபகம் இருக்குது. காரை ஓரமாக நிப்பாட்டிட்டேன். சம்மந்தமே இல்லாமல் பேசுகிறான். என்னோட அந்த சொன்ன வார்த்தை பாருங்கள், என்னோட லவ்வர் எனக்காக காத்துட்ருக்கான், என்னோட லவ்வர் எனக்காக காத்துட்ருக்கான். இவன் சொல்கிறான் என்னோட லவ்வர் எனக்காக காத்துட்ருக்கானா, புரியல அப்படின்ட்டு வண்டி ஓரமாக நிப்பாட்டிட்டு வண்டியை சாவி மட்டும் எடுத்துகிட்டு லாக் பண்ணிட்டு ரெண்டு டோரை காத்து வெளியே வந்து நான் ஃபுல்லாகவே காரையே லாக் பண்ணிட்டேன். லாக் பண்ணிவிட்டு அங்கே பக்கத்தில் ஒரு சின்ன பஸ் ஸ்டாப் மாதிரி இருந்துச்சு. அந்த பஸ் ஸ்டாப்பில் போய் உட்காந்துட்டு நல்லா அமைதியாக, நம்ம எப்போல்லாம் கோபமாக இருக்கோமோ, எப்போல்லாம் குழப்பமான சூழல் இருக்குமோ அப்போல்லாம் நீங்கள் அமைதியாக உட்காந்து பாருங்கள், நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புலப்படும். நான் உட்காந்து ஐயாவுடைய மந்திரமான ஓம் வம ஓம் வம சத்குரு கதிரேசன் ஐயா குருவடி சரணம் திருவடி சரணம் என்கின்ற மந்திரத்தை நான் பாராயணம் செஞ்சுக்கிட்டே இருக்கேன். செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது ஒரு பலார்னு ஒரு அடிங்க எனக்கு தோள்பட்டையில். இன்றைக்கும் என்னோடய தோள்பட்டையில் வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே சின்ன வலிகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த சம்பவத்துக்கு பிறகு இப்போ வரைக்கும் எனக்கு அந்த வலி இருந்துக்கிட்டே இருக்குது. திடீர் திடீர்னு வரும். அடித்த அடி மரண அடி விட சரியான அடிங்க, சொல்லுன்னு விழுந்ததுங்க அடி. பின்னாடி யாருமே இல்லை, பின்னாடி யாருமே இல்லை. நான் திரும்பி பார்க்குறேன், கார் ரொம்ப தூரத்தை நிப்பாட்டிங்கன்னா கார் ஆடுதுங்க. கட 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 கடன்னு கார் ஆடுது. நான் ஓடி போயிட்டு வண்டிக்கு அன்லாக் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணுறேன். அப்படியே மூச்சு திணறி அப்படியே படுத்துக்கிட்டு இருக்காங்க. நாலு பக்கம் கண்ணாடி இறக்கி விட்டுட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் தூரம் ஓட்டுறேன். அப்போ தான் காற்று உள்ளே வரும்ன்ட்டு. அவனுக்கு அப்போ தான் ஒரு விஷயம் அப்படியே ஒரு மென்டல் வந்து எப்படி இருப்பான், ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவன் எப்படி ஒரு பிஹேவியர் இருக்குமோ அந்த அந்த தோற்றத்துலேருந்து ஒரு நார்மலான தோற்றத்துக்கு வராங்க. அப்படியே வர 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 அவனுடைய முகம் எல்லாமே அப்படியே நார்மலாகுது. பிரகாஷ், யாரோ என்னை பிடிச்சி அமுத்துனாங்கடா, யாரோ என்னை பிடிச்சி அமுத்துனாங்கடா, டேய் இது என்னமோ இருக்குடா, இல்லைடா இல்லைடா, நீ இத்தனை நாள் சொல்லிட்டு இருந்த நான் பார்த்தேன்டா, என்னமோ அது ஒரு வித்தியாசமான உருவம்டா, பெருசாக இருக்குடா, போட்டு அமுத்து, ஆனால் அது ஒரு பொண்ணுடா, அது ஒரு பொண்ணுடா, அது பொண்ணு பொண்ணு தாண்டா லட்சணம், நீ உன்னை கூப்பிட்ட இல்லை, உன் வீட்டு மாடியில் உட்காந்து கூப்பிட்டே இல்லை, நீ லவ்வருன்ட்டு அதான்டான்ட்டு. டேய் நான் ஒன்று சொல்கிறேன் நல்லா கேளு. நீ அந்த பஸ் ஸ்டாப்புக்கு போய் அந்த பொண்ணை பார்க்க போகும்போதெல்லாம் உன்னை பார்க்கல அந்த பொண்ணு, சரியா? அவன் லவ்வரை பார்த்துருக்குது, அதே மாதிரி உன்னையும் பார்த்துருக்குது. நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்க, இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலைடா, வாயை மூடிட்டு அமைதியாக இரு அப்படின்னு சொல்லி 2 அடி கொடுத்துட்டு அவனை திரும்ப வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து விட்டுட்டு வான் மினிட்டு வந்தேன். இந்த ஒய்ஜா போர்டு வச்சு பண்ணுறது, இந்த ஆட்டோமேட்டிக் ரைட்டிங் தன்னைத்தானே உட்காந்துட்டு சில நேரங்களில் தானாக எழுதுகிற மாதிரி தான் இருக்கும் ஆட்டோமேட்டிக் ரைட்டிங். ஆனால் விபரீதத்தின் உச்சகட்டமாக போயிடும். ஆட்டோமேட்டிக் ரைட்டிங் எழுதுனவங்க எல்லார் குடும்பத்துலேயும் பஞ்சாயத்து. ஆவிகள் கூட பேசணும்னு நினைக்கிறவங்க பேசணும்னு நினைக்கக்கூடிய எல்லாருடைய வீட்டில் பஞ்சாயத்து கடன் நோய் வழக்கு வராமல் போகவே போகாது. நான் இன்றைக்கும் சொல்லிடுறேன், நிறைய பேர் எனக்கு, ஒரு சில பேர் எனக்கு மெசேஜ் கொடுத்துருக்காங்க, நானும் பார்த்தாத இந்த மாதிரி என்னுடைய மனைவி கிட்ட பேசுகிறேன், தம்பிக்கிட்ட பேசுகிறேன், நிறைய பேர் மெசேஜ் பண்ணி வச்சுருக்கீங்க. அதெல்லாம் தப்பு, அதெல்லாம் வேண்டாம். ஐயா சொல்லாமல் எந்த காரியத்தையும் இறங்கக்கூடாது. நான் அந்த இடத்தில் அவனை சமாதானப்படுத்தி அன்னைக்கே அவனுடைய கிரகப்படி அவனுக்கு ஒரு கண்டம் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அவன் ஜாதகம் எடுத்து அனலைஸ் பண்ணும்போது அன்னைக்கு கண்டம் இருக்கு. அவனுடைய சனி மேலே அன்னைக்கு மாந்தி போயிட்டு இருந்திருக்காரு, விட்டுருந்தா செத்து போயிருப்பான். சில விஷயங்களை நம்ம என்னைக்கும் விளையாட்டாக எடுத்துக்கூடாது நண்பர்களே. நான் உண்மையை ஃப்ராங்காக சொல்கிறேன். ஒரு டைம் நீங்கள் இந்த விஷயத்துக்குள்ளே மாட்டுனீங்க, லைஃப் லாங் வெளியே வரவே முடியாது. இன்றைக்கும் நான் பல ஆவிகள் கிட்டிருந்து, பல மாந்திரிகவாதிகள் கிட்ட இருந்து, பல பேருடைய விஷயத்துலேருந்து தப்பிக்க வச்சது எல்லாமே அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்கள் தான். இன்னைக்கு நான் வந்து என்னைக்கோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில சம்பவங்கள் நடக்க வேண்டியது, அது எல்லாத்தையும் காப்பாற்றினவர் அற்புத மகான் கதிரேசன் ஐயா. கதிரேசன் ஐயா கதிரேசன் ஐயான்னு சொல்லிக்கிட்டே இருந்தால் கூட இந்த ஜென்மம் பத்தாதுங்க. அவர் செஞ்ச அற்புதம் அவ்வளோங்க. இன்னைக்கும் சத்குரு கதிரேசன் ஐயா உடைய அலுவலகத்துக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு தெரியும். நான் சொன்ன இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயத்தை மறக்காமல் நாளைக்கு நீங்கள் செய்யுங்க. எனக்கு வாய்ஸ் மெயில் நாளைக்கு கொடுங்க, நான் கண்டிப்பாக எதிர்பார்ப்பேன் வாட்ஸ்அப்பில் யார் யார் பண்ணுறீங்கன்ட்டு. இது உண்மை, இது சத்தியம், இது நடக்கும். ஒன்றும் இல்லை, இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கும் போது நிச்சயமாக மில்க் ப்ராடக்ட்டுங்க, அதாவது பால் சம்பந்தப்பட்ட உணவு கண்டிப்பாக சாப்பிடுவாங்க.